அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம தொடங்க போறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ், புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக 12 ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படி இருக்க போகுது, அதை பத்தி தான் இந்த வீடியோ சீரியஸ்ல பார்க்க போறோம். மேஷராசி. பொதுவாக மேஷராசி என்பவர்களுக்கு தற்சமயம் இந்த புத்தாண்டு பிறக்கும் போதே மார்ச், சரியாக மார்ச் 29, 2025 கும்பராசியில் தற்சமயம் சஞ்சரித்து வந்த சனி பகவான் மீனராசிக்கு பெயரும் பொழுது மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்கும். சரியாக மார்ச் 29, மார்ச் 29, 2025 மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்கும். தற்சமயம் வரை லாபஸ்தானத்தில் கும்பராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு வரும்போது முதல்ல ஏழரை சனினா என்ன, சனி பகவான்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அதோடைய சாதக பாதக பலன்களுக்குள்ள போகணும். முதல்ல ஏழரை சனினா என்னன்னா, சந்திரன் எந்த ராசியில இருக்கோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் யாரு அப்படின்னா நம்மளோட மனசு, மைண்டு. ஒருவருடைய அளவற்ற கல்வி, பதவி, பணம், இல்லை வாழ்க்கையில எந்த ஒரு உறவு, விஷயம், குரோத்து, சங்கடம், நல்லது கெட்டது எதுவுமே மனம்தான் தீர்மானிக்கும். இப்போ ஒரு விஷயம் நடக்குது, அது எனக்கு கெடுதலா நல்லதா அப்படிங்கிறது எது தீர்மானிக்கும்? என்னுடைய மனம் தீர்மானிக்கும். அந்த மனதை சனி பகவான் பிடிப்பதுதான் ஏழரை சனி. சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கோ இல்ல சந்திரன் இருக்கிற வீட்டுக்கோ இல்ல அடுத்த வீட்டுக்கு சனி பகவான் இருக்கிற வரைக்கும் ஏழரை சனின்னு சொல்றோம். இப்ப மேஷராசிக்கு விரய சனியா தொடங்குறார். மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய். இங்கே வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரங்கள் வருது. இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் அடிப்படையிலேயே ஒத்துமை என்பது இல்லை, பகை கிரகங்கள். அப்போ செவ்வாயுடைய தாக்கம் சனி வந்து மோதும் போது சனியுடைய தாக்கம் அதிகமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கத்தான் இருக்கும். அதை எதிர்பார்க்கத்தான் வேணும். இல்லைன்னு பொய் சொல்லலாம் முடியாது, நம்மளே நம்ம ஏமாத்திக்க முடியாது. அப்ப மேஷராசிக்கு பொதுவாக இந்த ஏழரை சனி என்னால என்ன நடக்கும்னா, சில சங்கடங்கள், கணவன் மனைவி உறவு, அதுல பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அதை எப்படி கையாளுவது என்பதை பற்றி நம்ம பேசுவோம்.
ஒன்று மட்டும் உறுதி, சனி பகவான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே அடியல்ல, அனுபவமே. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், சனி பகவான் ஒருத்தருக்கு சில பிரச்சனைகளை கொடுத்து சில நல்லதையும் கண்டிப்பாக செய்வார். அது எந்த ராசிக்காக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி அவர் கொடுக்கிற ஒரு ரூபாய் கொடுத்தா கூட நாம் இந்த பூமியை விட்டு மறைகிற வரைக்கும் சனி பகவான் நமக்கு கொடுத்த யோகங்கள், செல்வங்கள் எதுவும் நம்மளை விட்டு பிரியவே பிரியாது. இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. சுக்கிரன் குரு மூலியமா வரக்கூடிய யோகங்கள்லாம் வந்து வரலாம், பிரியலாம், இருக்கலாம், போகலாம். ஆனால் சனி கொடுக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் நம்முடனேயே இருக்கும், தங்கும் கடைசி வரைக்கும். இது ஒன்று. இந்த ஆண்டு, அதாவது இங்கிலீஷ் நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு 2025 தொடங்கும் போதே மற்ற கிரகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது செவ்வாய் நீச்சம் பெற்று இந்த ஆண்டு தொடங்குது. இந்த சனி பயிற்சி ஒரு பக்கம், குரு பயிற்சி ஒரு பக்கம். அதாவது உங்க மேஷராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 3 என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வரப்போகிறார். உபஜயஸ்தானத்துக்கு பாக்யாதிபதி வரும் பொழுது, அதாவது 9ஆம் இடம் பாக்யஸ்தானம், கை கெட்டினது வாய் கெட்டணும், அந்த இடத்துக்கு அதிபதி 3. உங்க முயற்சிகள் உங்களுடைய தைரியஸ்தானத்திற்கு வரும் பொழுது நீங்க தைரியமாக இந்த ஆண்டு செயல்படுவீங்க. நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் அந்த குரு பயிற்சியினால. சனி பயிற்சியை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியதற்கு பேசுவோம். ராகு கேது பயிற்சி, தற்சமயம் மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரிவர்ஸ் எடுத்து கும்பத்துக்கு வருவார். தற்சமயம் கேது கன்னிராசியில் இருக்கக்கூடியவர் ரிவர்ஸ் எடுத்து சிம்மத்துக்கு வருவார். இப்போ சிம்மம் உங்களுக்கு 5ஆம் இடம், 5ஆம் இடத்துல கேது வரும்போது குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு சில பெரிய முயற்சிகள் சில தடங்கல்களோட வரலாம். இதை பற்றி நம்ம பேசுவோம். உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 11ஆம் வீட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய லாபங்களை ராகு பகவான் உங்களுக்கு ஈட்டி தருவார். உழைப்புக்கு மீறிய ஊதியம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு, பல்கா income, lump sum amount receive பண்ணுறது, சில பாலிசிஸ்லாம் நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பாலிசிஸ்லாம் மெச்சூர் ஆகி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மெச்சூர் அடைகிறது, அந்த மாதிரி பல்க் அமௌண்ட்டு, பூர்வீக சொத்து வர்றது, இந்த மாதிரி சாதகமாக உங்களுக்கு வரதெல்லாம் நடக்கும். ஆக குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாகவும் சனி பயிற்சி உங்களுக்கு பாதகமாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ சனி பயிற்சியோட பலன்களில் நம்ம ஏற்கனவே சொன்னபடி இந்த ஆண்டு ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் நீச்சம் பெற்று ஆரம்பிக்கிறதுனால காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். ராசிநாதன் உங்களுடைய 4ஆம் இடத்துல நீச்சம் பெறும்போது நீங்கள் இந்த பத்திரங்களில் கையெழுத்து போடும்போது டாக்குமெண்டேஷன் எதுலேயுமே நீங்கள் உள்நாட்டில் இந்தியாவில் இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடும்போதும் பத்திரங்களில் கையெழுத்து போடும்போதும் ஒருத்தர்கிட்ட சண்டை போடும் போதும் சொத்து தகராறு பற்றி பேசும்போதும் அதை பற்றி முயற்சி பண்ணும் போதும் வாகனங்கள் வாங்கும் போதும் எல்லா இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தடைகள், தாமதங்கள், எதிர்ப்புகள், போலீஸ் கேஸு, லீகல் மேட்டர்ஸு கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இது கவனப்படுத்திக்கணும். இதுக்கு என்ன தீர்வுங்கிறத கடைசியில் பேசுவோம். விரய சனியா ஏழரை சனி தொடங்குறதுனால மிக பெரிய அளவிலான ஆபத்து என்பதும் கண்டிப்பா கிடையாது. இதை நீங்க உறுதியா எடுத்துக்கலாம். இந்த முதல் 4 மாதங்கள் லாபகரமான மாதங்களாக வரும். என்னதான் ஏழரை சனி மார்ச் 29 அன்னைக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆனாலும் ஃபர்ஸ்ட் 4 மந்த்ஸ் வந்து மிகவும் லாபகரமான மாதமாக இந்த ஆங்கில புத்தாண்டு தொடங்கும். இதை பயன்படுத்திக்கணும். கையில காசு வந்த உடனே டக்கு டக்குன்னு வந்து செலவு பண்ணிடக்கூடாது. பின்னாடி அது உங்களுக்கு உறுதியாக தேவைப்படும். ஒவ்வொரு ரூபாயும் கவனப்படுத்தி கொள்ளவும். குரு பகவானுடைய பயிற்சியினால, அதாவது 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பாக்யாதிபதியாகவும் விரயஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருப்பதனால் இந்த 12ஆம் வீடு என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறதுனால இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, இல்லை படிக்கிறதுக்கே நீங்கள் போகணும் அப்படின்னா கூட இது பல வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தும் கூட சம்பந்தம் இல்லாத, அதாவது ஒருத்தருக்கு வந்து ஃபாரின்றது அவரோட லிஸ்ட்லேயே இல்லை, மேஷராசியில் இருக்கீங்க, உங்களுக்கு கூட வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கக்கூட, இல்லை அங்கே கல்யாணம் பண்ணக்கூடிய, அங்கே வாசம் பண்ணக்கூடிய, பிஆர் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் சடனாக ஒரு அதிசயம் மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வருகின்ற ஆங்கில புத்தோட இரண்டாம் பாதியில புத்திர பாக்கியம் இல்லாத இருக்கக்கூடிய பல மேஷராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திரகாரகன் உபஜயஸ்தானம் முயற்சியை குறிக்கக்கூடிய இடத்துல பெயர்வதனால புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அப்படி வந்தா கூட சில பேர் இந்த ஃபெர்டிலிட்டி மெத்தடாலஜி, IVRS கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த புத்திர பாக்கியத்தை பெறக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். நீங்க கவலைப்பட வேண்டாம், நல்லது உங்களுக்கு நடக்கும். ரொம்ப வெகு சிலருக்கு சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பலாபலன்கள் மாறும். நான் ஏற்கனவே சொன்னபடி நாம இப்ப பேசக்கூடிய அத்துணையும் ராசியுடைய பொது பலன்கள். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துடைய பலன்கள் தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு கேட்கும் போது உங்களுக்கான சுய பலன்கள் துல்லியமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி சொல்லித்தரப்படும். அடுத்த பாயிண்ட், சொந்தமா இப்போ மேஷராசியில் இருக்கீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார், எதுவுமே சரியா வரல சார், கடுமையாக வேலை செய்கிறேன், எனக்கு வந்து ஒரு என்னுடைய வேலைக்கான என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல, பல ஆண்டுகளாக வேலை செய்கிறேன், என்னை விட தகுதியும் திறமையும் கம்மியாக இருக்கக்கூடியவங்க என் பக்கத்துலேயே இருக்காங்க, மேலே போகிறாங்க, ப்ரமோஷன் ஆகி மேலே மேலே போகிறாங்க. ஆனால் எனக்கு எந்த ஒரு மதிப்போ அங்கீகாரமோ என்னுடைய கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு கிடைக்கல. நான் ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தருவோம். சொந்த தொழில், ஏன்னா சொந்த தொழில் தொடங்குவதற்கான முக்கிய ஆண்டாக இந்த ஆங்கில புத்தாண்டு மேஷராசி என்பவர்களுக்கு வருகிறது. எந்த சொந்த தொழில் தொடங்குவதற்கும் உகந்த ஒரு ஆண்டாக வருகிறது. எந்த தொழில் நீங்க தொடங்கினா சரி வரும் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் சொல்ல முடியும். பொத்தாம்படையா எல்லாருக்கும் இப்படி இந்த தொழில் தொடங்கினா சரியா வரும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஜூன் மாசத்துக்கு மேல் தற்சமயம் வேலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமங்கள் கொஞ்சம் கம்மியாகும். அப்படியே ஃபுல்லா தீரும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கம்மியாகும். அதே ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பல ஆண்டுகளாக மேஷராசியில் இருக்கக்கூடிய திருமணம் நடக்கலை, எனக்கு அது ஒரு குறையா இருக்கு வாழ்க்கையில், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், நல்ல கம்பெனியில் நல்ல வேலை செய்கிறேன், நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டும் இருக்குது, எனக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை? பல மேஷராசி நேயர்களுக்கு இது மனசில் ஒரு தீராத குறை. எனக்கு எப்படி சார் கல்யாணம் நடக்காமல் இருக்கும்? என்னை விட அழகு இல்லை, என்னை விட படிப்பு இல்லை, என்னை விட பணம் இல்லை, என்னை விட குடும்ப பின்னணி இல்லை, அவர்களுக்கு கல்யாணம் நடக்குதே, குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, குழந்தை ஸ்கூலில் போகிற அளவுக்கு இருக்காங்க, எனக்கு ஏன் நடக்கலை? இந்த கேள்விக்கான பதில் உங்கள் திருமணத்திற்கான விடையை நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணும்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். ஆனால் பொது பலன்களாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் குரு பயிற்சிக்கு அப்புறமா வரும். ஒட்டு மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து பார்க்கும் பொழுது நிறைய பண வரவு அதிகரிக்கக்கூடிய நாளா ஆண்டாக இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு வருது. அதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. அழகா புல்லட் பாயிண்ட்ல சொல்றேன். ஏழரை சனியுடைய தாக்கத்தினால மனம் மந்தமாகும். தேவையில்லாத தாம்பத்திய உறவுகளில் ஈடுபட சில சபலங்கள் வரும். தேவையில்லாத உறவுகள், அதாவது நல்ல மனைவி நல்ல கணவன் இருக்கும்போது தேவையில்லாத நட்பு தேவையில்லாத உறவுகளை இழுத்துவிடும். அது மூலியமா உங்களோட வாழ்க்கையவே திசை திருப்பக்கூடும். ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நல்ல தெளிவா இருந்த மனம், நல்ல ஆரோக்கியமா இயங்கிக்கிட்டு இருந்த மனம் சில மந்த விஷயம் மந்தமாக லேசியாக ஃபீல் பண்ணலாம். இது ஏழரை சனியுடைய தாக்கம். தூக்கம் கெடலாம். அதே மாதிரி உணவு சாப்பிடும் பொழுது நீங்க எப்பவுமே சாப்பிட்ற சாப்பாடு தான் திடீர்னு அது உங்களுக்கு ஒத்துக்காம போகலாம். இதெல்லாம் எல்லாத்தோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இந்த இயரோட ரெண்டாம் பகுதியில ஒரு ஆகஸ்டுக்கு மேல மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வெற்றியை நீங்க பெறணும்னா உங்க தனிப்பட்ட சுய ஜாதகம் அதுக்கு ஒத்து வரணும். அது ஒத்து வருதா இல்லையாங்கிறத நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க கன்சல்டேஷன் மூலியமா சொல்ல முடியும். நம்பர் 1. ஸோ இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, புத்தாண்டு ஃபுல்லா என்னென்ன நல்லது இருக்கு எது கெட்டது இருக்குன்றதை பத்தி பார்த்தோம். தீர்வுகள் அப்படிங்கிற அடிப்படையில் சத்தியமாக கட்டாயமாக அனைத்து மேஷராசி அன்பர்களும் சனீஸ்வர பகவானுடைய திருக்கோவில் என்று சொல்லக்கூடிய காரைக்காலில் இருக்கக்கூடிய திருநள்ளாறுல நல தீர்த்தத்தில் குளிச்சு தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்து சனீஸ்வர காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் டெய்லி குளிச்சுட்டு சுவாமிக்கு உங்க வீட்டில் விளக்கேற்றிட்டு 21 முறையாவது சொல்ல வேண்டும். 2, சனி ஈஸ்வரனுக்கு பிடிச்சது தானங்களும் தர்மங்களும். இதனால தான் அவர் தர்ம காரகன்னு சொல்றாங்க. 2.5 வருஷம் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போறதுக்கு எடுத்துக்கிறாரு. அதனால தான் சனி பயிற்சியானது ரொம்ப விசேஷமானது. ஆண்டாண்டுக்கு வர குரு பயிற்சியே விசேஷம்னா சனி பயிற்சி எவ்வளோ உலகம் ஃபுல்லாக பார்க்கப்படுது. கோடிக்கணக்கான பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் அன்னைக்கு ஒரு நாளில் மட்டும் காரைக்காலில் குவிகிறாங்க. ஆக நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திருக்கணிதப்படி சனிப்பயிற்சி மேஷராசிக்கு ஆரம்பிக்க போகிற காரண கட்டத்தினால நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, தான தர்மங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வெளியில் வரும்போது உங்களால் முடிஞ்ச ஆடை, அதாவது கரு நீல வஸ்திரத்தை தானம் செய்யும், வேஷ்டி, துண்டு, புடவை ஏதாவது தானம் பண்ணலாம். ஒரு 50 பேருக்காவது ஒரு எள்ளு சாதம் இந்த மாதிரி தானம் பண்ணலாம். மூன்றாவதாக உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்பது, உடைகள் அளிப்பது, இதுதான் உங்களை காப்பாற்றும். தர்மம் தலை காக்கும். இதெல்லாத்தோட முக்கியமானது, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி நவகிரகத்தை வழிபட்டு சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். கால பைரவர்களுக்கு உணவு மற்றும் நீர் அளிப்பது மிக மிக சிறந்த பலனை தரும். மொத்தம் இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகளை அது நீக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி உண்டு பரிகாரங்களுக்கு அப்படின்னு சொல்லி என் உயிரினும் மேலான மேஷராசி பெருமக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.